பிரதிஷ்டினபுரம் மகாபாரதம் ஆன்மீக கதைகள். அஸ்தி என்னும் மன்னனுக்கு பிறகுதான் அஸ்தினாபுரம் என்றானது. அதுவரை பிரதிஷ்டினாபுரம் என்றுதான் சந்திரகுல மன்னர்களின் தலைநகராக விளங்கியது. பேரரசி கேள், இதோ இவள் பெயர் சர்மிஷ்டையாகும். இவள் ஒரு அசுர குல இளவரசி. இவளுக்கு தகுந்த மாளிகை அமைத்துக் கொடுங்கள். இவளிடம் நீங்கள் தாரஸ்தானத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அங்கனம் இவளை நீ தொட்டால் நான் சபித்து விடுவேன் என்று யயாதியிடம் குரு சொல்லினார். மன்னனும் சர்மிஷ்டைக்கு தகுந்த மாளிகை அளித்து பாதுகாத்து வந்தான். தேவயானியுடன் கூடி இன்புற்றிருந்தான். இதனால் யது, துர்வசு என்று இரு ஆண் பிள்ளை பெற்றான். காலம் சென்றது. மன்னனுக்கு அன்று பிறந்தநாள் விழா நடைபெற்றிருந்தது. தீராத அன்னதானம், ஏழையர்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வாரி வழங்கினான். அரண்மனை வேலைக்காரர்கள் அனைவரும் பரிசுகள் வாங்கிச் சென்றனர். ஆனால் ராணியை ஒத்த வாசம் செய்யும் சர்மிஷ்டை மட்டும் காணவில்லை. அவளின் இருப்பிடத்தை நாடிச் சென்றான் மன்னன். சர்மிஷ்டை, ஏன் நீ அரண்மனைக்கு வரவில்லை? உனக்கு வேண்டிய பொன்னும் பொருளும் வாரிக்கொண்டு செல்ல தேவயானி மறுத்தாளா எனக் கேட்டார் மன்னர். மன்னனே, பட்டாடை கூட தெரியா வண்ணம் பொன் முழுவதும் எனது மேனியை மறைத்துள்ளதே, இதை தவிரவா நான் ஆசை கொள்ளப் போகிறேன் என்றாள் சர்மிஷ்டை. பின்பென்ன உனது முகம் கவலை மட்டவாங்கிவிட்டது என்றான் யயாதி. அதை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்றும் இன்புற்றிருக்க வேண்டும். அவரின் முகம் பாராமல் திரும்பி நின்றாள் சர்மிஷ்டை. மக்கள் இன்பமாயிருந்தால்தானே இந்த அரசனும் இன்பமாயிருப்பேன். நீங்களே கவலைக்கிடமாயிருந்தால் நான் எங்கனம் மகிழ்ந்திருப்பேன் என்றான். இதை பார் சர்மிஷ்டை, நான் இந்நாட்டின் அரசன். உனது கண்ணீரை துடைப்பது எமது கடமை. உனக்கு என்ன வேண்டும் என்று சொல், நான் தருகிறேன் என யயாதி வாக்களித்தார். அப்படியென்றால் மன்னர் வாக்கு தவறமாட்டீர்களே என்று சர்மிஷ்டை கேட்க, இந்த சந்திரவம்ச சக்கரவர்த்திகளுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றா வண்ணம் நடந்ததில்லை, சொல் என்றார். எனக்கு உங்கள் மூலம் குழந்தை வேண்டும். மன்னன் அதிர்ந்து போனான். பெண்ணே, அது நடக்காது. நான் உன்னை தொட்டால் எனது மாமனார் என்னை சபித்து விடுவதாக சொல்லியிருக்கிறார். அரசே, இந்த விஷயம் நம் இருவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாத வண்ணம் நான் பார்த்துக் கொள்கிறேன். மேலும் குழந்தையை பற்றி கேட்டால் நான் சமாளித்துக் கொள்கிறேன். உங்களை ஒருபோதும் நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சர்மிஷ்டை பேசி பேசியே யயாதியை கவிழ்த்தாள். இதுதான் பெண்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது போல. யயாதியும் சர்மிஷ்டையும் கலந்தனர். இதன் காரணமாக அழகிய ஆண்மகவு பெற்றான். அவன் பெயர்தான் தசன். சர்மிஷ்டையிடம் குழந்தை இருப்பதை அறிந்த தேவயானி அது எப்படி வந்தது என்று கேட்க அவளை சந்தித்தாள். ஏய் சர்மிஷ்டை, இந்த குழந்தை ஏது என்றாள் தேவயானி. உனக்கு குழந்தை பிறந்த தருணத்தில் எனக்குள் ஒரு எண்ணம். என்னது? பிராமண பெண் ஒரு அரசனுக்கு பிள்ளை பெற்றிருக்கிறாளே, நாமோ ஒரு அரச குலத்து பெண், நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருந்தினேன். ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்த ரிஷி ஒருவர் எனது கவலை முகத்தைக் கண்டு என்னிடம் காரணம் கேட்டார். நானும் கூறினேன். உமது ஆசை நிறைவேறட்டும் என்று எனக்கு பிள்ளை வரம் கொடுத்தார் என்று நாசுக்காக பொய்யுரைத்தாள் சர்மிஷ்டை. குழந்தை அரசன் ஜாடையாக உள்ளதே என்றாள் தேவயானி. குழந்தை இந்நாட்டின் அரசன் போல் இருக்க வரம் கேட்டு இந்த குழந்தையை பெற்றேன் என்று இன்னொரு உண்மையை மறைக்க மீண்டும் பொய்யுரைத்தாள். தேவயானியும் அதை நம்பிவிட்டாள். ஒரு குழந்தை பெற்றும் சர்மிஷ்டைக்கு ஆசை தீரவில்லை. எனவே மன்னனிடம் வேண்டி அனு, புரு என இன்னும் இரு புத்திரர்களை பெற்றாள். இதுவும் தேவயானி அறிந்து பலவந்தமாக விசாரித்தாள். இறுதியாக உண்மையை தனது மனைவியிடம் கூறினான் யயாதி மன்னன். இது சுக்கராச்சாரியாரின் காதில் பட்டது. உடனே அவர் உனது இளமை போகட்டும் என்று சபித்தார். ஒரு பிராமண பெண் அரசகுமாரிக்கு முன்னால் அரசனோடு வாழ்வதை எங்கனம் சகிக்க முடியும் என்று தனது பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்துரைத்தார் யயாதி. இதனால் சாந்தி அடைந்த சுக்கராச்சாரி, யயாதி, நான் விட்ட சாபம் முழுமையாக நீங்காது, உனது பிள்ளைகளின் இளமையை பெற்று நீ வாழலாம் என்று சொல்லி சுக்கராச்சாரியார் புறப்பட்டார். குரு விட்ட சாபம் பலிக்கவே தேவயானியின் மகன்களான யது, துர்வசு ஆகியோரை அழைத்தான். தங்கள் இளமையை எனக்காக சிறிது காலம் தந்து உதவுங்கள், மீண்டும் நான் தந்துவிடுகிறேன் என்று கேட்க இருவருமே மறுத்துவிட்டனர். இதனால் இவர்களை சபித்தார். கேளடா யது, எனக்கு உதவாதவனே மூத்தவனான உனக்கும் உனது சந்ததியருக்கும் அரச பதவி கிடைக்காமல் போகட்டும். அடே துர்வசு, உனது சந்ததியினர் எல்லாம் ஆசைப்பட்டதை அனுபவிக்காமல் அவதிப்படட்டும் என சபித்தார். பிறகு சர்மிஷ்டை மகன்களான சஸ்தன், அனு, புரு ஆகியோரை அழைத்து இளமையை கேட்டான். சஸ்தன் மறுத்தான். உனது சந்ததியினர் இளமையிலேயே இறக்கட்டும் என சபித்தான் மன்னன். பிறகு அணுவும் மறுக்க அவனுக்கும் சாபம் கொடுத்தார். ஆசைப்பட்டதை அடையாமல் நீயும் உனது சந்ததியரும் போக. இறுதியாக இளைய மகன் புருவை கேட்க தனது தந்தைக்காக தனது இளமையை தியாகம் செய்தான் புரு. சில காலம் யயாதி இன்பமுடன் வாழ்ந்து இளமையை புருவிடம் கொடுத்துவிட்டு புருவுக்கு பட்டம் சூட்டிவிட்டு தனது இரு மனைவியருடனும் கானகம் புகுந்து தவம் செய்தார். யது மன்னன் வழியினர் யாதவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். புரு மன்னன் வழியினர் சந்திர வம்சத்தினர் என அழைக்கப்பட்டனர்.